எல்லா விளையாட்டு ஜாமானும்
என்ன அப்படி விளையாட்டு ஜாமான் கொடுத்துட்டேன் அவங்களுக்கு?
யாரு?
அது கூட விளையாட்டு ஜாமான்ல ஒரே சண்டை. ஹாய் இளவரசன், ஹலோ. சாப்பிட்டேன் அண்ணா. ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுறாங்கண்ணா. ஏ ஜேகே வாமிட் எடுத்தாங்கன்னு சொன்னேன். இது என்ன உலக மகா தப்பு வார்த்தைன்னு எனக்கு புரியலையே. வாமிட் தானே சொன்னேன். எல்லாருமே வாமிட் எடுப்பாங்கல்ல, அதுதானே சொன்னேன். ஐயோ இது என்னடாப்பா. மதுரை. நீங்களும் போய் தூங்குங்க கோவிந்த். எஸ்கேஎஸ்ஜி ஹாய். இந்த மாதிரி கேள்விலாம் சசி கேட்டீங்கன்னா அப்புறம் உங்களை டைம் அவுட் தான் அடிக்கும். ஒரு நீங்க தான் அந்த கமெண்ட்ஸ் போட்டால நைன் உங்கடா தொடப்ப கட்டைங்களா? முரளி சவுக்கு கட்டை எடுத்து வந்து மண்டையிலே போடுவேன்டா. போடா பிரேம், போய் தூங்குடா போடா. அரைகுறைக்கு பிறந்த எருவு மாட்டு ஜென்மங்களா, மரியாதையா பேச தெரியாதாடா ஃபேக் ஐடி மோனுங்களா. இதுல வேற நான் வேற பேட் வேர்ட்ஸ் பேசுறேன் இருக்கிறதுலே மோசமா. ஜேகே அந்த நீ அனுப்புன மெசேஜும் இந்த மொபைல்ல தான் வரும், சரியா? நான் தப்பா சொல்லலையே ஜேகே. இப்ப நான் என்ன தப்பா சொன்னா நீ ரியாக்ட் பண்ற ஜேகே? எனக்கு புரியவே இல்லை.
பாரு அகில், நான் என்ன சொன்னேன் அகில், நான் என்ன சொன்னேன்னா, அவன் அவன் வந்து ரொம்ப தப்பா கமெண்ட் பண்ணியிருந்தான். நான் அதுக்காக சொன்னேன். அவங்க அம்மாலாம் அவன பெத்திருக்கவே மாட்டாங்க. கக்கியிருப்பாங்க போல இருக்குன்னு சொன்னேன். ஐ மீன் வாமிட் நான் சொன்னேன். நான் இதுல என்ன தப்பா சொல்லிட்டேன்? அது ஒரு பெரிய விஷயமாவே ஆக்குறானே. ஜேகே சொல்லு. இரவு வணக்கம். வணக்கம் சௌத்ரி பிரதர், எங்க போனீங்க? வாஷிங் மிஷின் பிரதர் எங்க போனீங்க? ம். அவனுங்க ரிப்பீட்டடா போட்டா போய் வேற என்ன கேட்கறது? இப்போ நான் அந்த கமெண்ட்ஸ படிக்கிறதுக்குள்ள நீங்க ரிமூவ் பண்ணியிருந்தீங்கன்னா, நான் அத பேசியிருக்க மாட்டேன். நீங்க ரிமூவ் பண்ணல, நானும் ரிமூவ் பண்ணல. சரி வேற என்ன பண்றதுன்னு பேசிட்டேன். அது என்ன அவ்வளோ பெரிய தப்பான வார்த்தை எனக்கு தெரியல. விவேக், உனக்கு என்ன ஏஜ்ப்பா? நீ போய் ரோட்ல ஓட்டி வைப்போ என்னோட ஏஜ் வேணா. ஏன்பா ஊர்ல இருக்க பொண்ணுங்களோட வயசுலாம் கேட்டுக்கிட்டு இருக்க? இத வந்துட்டானுங்க புறம்போக்குங்க. அப்ப இவன்லாம் என்ன கேட்கறது? இவன்லாம் கட்டையில போற கம்முனாட்டிலாம் என்ன கேட்கறது? இருக்கும் இருக்கும். ஏ ரெமோ டேஷ் ஏதாவது திட்டிட்டு வந்தா மரியாதையா போயிடுறா டேய் போடா கிளம்புடா டேய் போடா. வேற ஈர வெங்காயம் உரிக்கிற வேலை இருந்தா போய் உங்க அம்மா குறிச்சு கொடுப்போ கிளம்பு. வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு சிஸ்டர், சரியாகிற வரைக்கும். டாடி அந்த சௌத்ரி பிரதர் தெரியுதா யாருன்னு?
சௌத்ரி பிரதர் என்ன ஆளையே காணோம். ஆ?